கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா, கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா, கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா, கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா, கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா, அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
அதான் பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், நான் அழிந்தால் நான் மட்டும்தான் அழிவேன், உங்களை அழிய விடவே மாட்டேன். நான் நல்லா இருந்தா உங்க எல்லாரையுமே நல்லா இருக்க வைப்பேன். நான் சினிமாலேயே இருந்திருக்கலாம், வேண்டாம் வேண்டாம் பொது நலத்துக்கு வந்தால் நான் சும்மா இருக்க முடியுமா? இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கேன்.
இதய தெய்வம் கேப்டன் அவர்களை, மனித தெய்வம் அவர்களை வணங்கி, புரட்சி அண்ணியார் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் வருகின்ற நவம்பர் 16ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் கூடலூரில் இருந்து அண்ணியாருடைய பிரச்சாரம் தொடங்குகிறது. அது சமயம் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும், ஒன்றிய நிர்வாகிகளும், பேரூர் நிர்வாகிகளும், ஊராட்சி நிர்வாகிகளும் வந்து கம்பம் தொகுதியில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் கூடலூருக்கு அந்நியார் வருகின்றதனால் அங்க எல்லோரும் வர வேண்டும். அடுத்து வந்து ஆண்டிப்பட்டி, கடமலை மயிலம், கண்டமனூர் இது எல்லாம் பாயிண்ட் எல்லாம் கேட்டிருக்காங்க. இங்க வந்து அந்நியார் வந்து பிரச்சாரத்தை முடிக்கும் போது ஒரு 5 மணி 5:15 ஆகும். அந்த பயணம் வந்து ஆண்டிப்பட்டியில போட்டா எத்தனை மணி இந்த இடையில டிராவல்ஸ்ன்றதையும் பார்த்துக்குங்க. அடுத்து கண்டமனூர்லையும் வந்தால் அங்க வந்து 8 மணியோ அல்லது 9 மணியோ ஆனாலும் அங்க மக்களை நிற்க வைத்து முடியுமா என்றது நம்ம நீங்க கலந்து பார்த்து எனக்கு சொல்லணும். ஏனென்றால் நம்ம தேர்தல் நேரம், அந்நியார் வந்து முதல் முறையா நம்ம பூரா எல்லாம் பொறுப்பெடுத்ததுக்கு பின்னாடி அந்நியார் முதல் முறையா நம்ம மாவட்டத்துக்கு எல்லாம் அந்நியார் வர இருப்பதால் நம்ம வந்து இப்ப எல்லோருமே பார்த்தா நம்ம எல்லாம் பொறுப்பெடுத்த பின்னால் வேலைகள் தான் நம்மளுக்கு கட்சி வேலைகள் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. எல்லாம் ஒரு மாவட்ட செயலாளர் போன் அடிக்கும் போது கூட எல்லாம் வந்து நீங்க வந்து நகர ஒன்றியம் பேரூர் எல்லாமே ஒரு சலிப்பா கூட இப்ப கொஞ்சம் இருக்கிறீங்க. ஏனென்றால் ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு வேலைகள் இப்ப நம்ம பொறுப்பெடுத்த பின்னாடி வந்து அவ்வளவு வேலைகள் வந்து இருக்கு. ஏன்னா நம்ம வந்த நேரம் வந்து தேர்தலில் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த வேலைகள்லாம் நம்மளுக்கு இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிறது. அது சமயம் பூத்தேசண்டு பூரா போடாதவங்க எல்லா பேருமே போட்டு அந்நியார் வரும்போது அவங்களுக்கு அவங்க நம்மளுக்கு காலை பாயிண்டு மண்டபத்திலே வச்சு மறுநாள் நம்மகிட்ட வந்து உங்களுடைய நேராக அவங்களே கேட்டு வாங்குறது மாதிரி கூட இருக்கு. அதனால எல்லாம் பூத்தேசண்டு போடாதவங்க பூரா போடுங்க, சீக்கிரம் என்கிட்ட கொடுத்தாலும் நம்ம வந்து அந்நியார்கிட்ட சமர்ப்பிக்கலாம். அதே போல டிஏ ஃபார்மும் சில ஒன்றியத்திலையும் போடாம இருக்கு, அதையும் நம்ம போடணும். ஏனென்றால் காலதாமதங்கள் ரொம்ப குறைவா இருக்கு. இப்ப வந்து நம்ம வந்து அந்த டிஎல் ஃபார்மை வந்து கம்ப்யூட்டர்ல ஏத்துறாங்க. ஏத்தி அவங்க வந்து எப்படின்னு சொன்னா நம்ம வந்து அந்த டிஎல் ஃபார்ம் போட்டு கொடுத்துருக்க நபரை பூரா வச்சு எல்லா நகர ஒன்றியத்திலையும் வந்து நம்ம கணக்கு ஓட்டு கணக்கெடுப்பு இறந்தவங்க எல்லாத்தையும் வந்து கணக்கு இது எடுக்கிறதுல அந்த டிஎஃப் ஃபார்ம் உள்ளவங்களும் அந்த அதிகாரிகள் கூட நம்ம போய் வேலை பார்க்க சொல்லி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த 3 நாளைக்கு முன்னாடி கூட அந்நியார் வந்து இந்த நம்மளுக்கு ஐயப்பன் கோயில் சீசன் வாரது வாசி, ஜனவரி 9 மகாநாடு வாரது வாசி, நம்ம எல்லோரும் அவரவர வாகனங்கள் அந்தந்த இதுகளுக்கு நம்ம மாநாடுக்கு போறதுக்கு அந்தந்த வண்டிகளை புக் பண்ணி அந்த நம்பர்களை நீங்க அனுப்பவும் சொல்லி ஒரு கடிதம் கூட நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்படி வரிசையில நம்மளுக்கு வந்து அடுத்து வந்து டிசம்பர் 28 தலைவருடைய 2வது வருஷம் நினைவு நாளும் வருது. அதனால நம்மளுக்கு வரிசையில வேலைதான் வருது. எல்லோரும் சங்கடப்படாம நம்ம அந்த வேலைகளை எல்லாம் பார்க்கணும். அந்நியார் வரும்போது கூட நம்மளுக்குள்ள ஒரு ஈகோ அதுகளை இருக்காம அந்நியார் தலைவி வராங்க. அந்த தலைவி வரும்போது நம்ம கூட்டங்களை எப்படி கிரௌடு சேர்க்கணும், அந்த கிரௌடு சேர்த்து அந்நியாரை வந்து அடுத்த கட்சிக்காரங்க பார்க்கும்போது நம்ம வந்து அந்த கிரௌடு சேர்க்கறதுலையா நம்மளுக்கும் வந்து கட்சி வந்து இவங்களும் வந்து அதிகமான ஆட்கள் இருக்காங்க, இவங்களும் நம்மளை கூட்டணி சேர்த்தால் நம்ம நல்லா இருக்கணும்னு அடுத்த கட்சிக்காரங்களோ அடுத்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அது எதுவும் போனாலும் நம்மளுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற அளவுக்கு நம்ம கிரௌடு சேர்த்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சாதான் நம்மளுக்கு பூரா ஒரு மரியாதை நம்மளுக்கு இருக்கும். இங்க உள்ளவங்க பூரா நம்ம பணத்தை நோக்கியோ உள்ள ஒரு நம்ம கட்சியை வச்சு சம்பாதிக்கணும்ன்ற எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு யாருக்குமே கிடையாது. நம்ம கட்சியில நம்ம சொந்த ரூபாயை போட்டுதான் இதுவரையில 20 வருஷமா நம்ம பயனாற்றி வந்திருக்கோம். ஆனா இங்க உள்ளவங்க எல்லாமே இப்ப நம்ம வருகின்ற சட்டமன்றத்துக்கு பின்னாடி வந்து ஒரு நிலைமைகள் மாறலாம். எப்படி என்றால் இங்க உள்ளவங்க யாரும் திடீர்னு ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒன்றிய கவுன்சிலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மெம்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சேர்மன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்புகளை நம்ம வச்சுதான் ஒவ்வொரு நகர ஒன்றியம் பேரூர் நம்ம எல்லாமே வந்து கட்சியில வந்து பாடுபட்டு செலவழிச்சு நம்மளுக்காக கட்சின்ற ஒரு அந்தஸ்து நம்ம ஊட்டி கொடுத்திருக்க வேட்டிக்கு ஒரு மரியாதை வேணும்ன்றதுக்காகத்தான் நம்ம எல்லாமே தலைவனுக்காக நம்ம எல்லோரும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். கேப்டன் மன்ற துணை செயலாளர் சொன்னாரு, அண்ணே உங்களுக்கு உறுதுணையா இருந்து நானும் முடிஞ்ச அளவுக்கு ஆளுகளும் பேனர்களும் கொண்டு வந்து போடுறேன்னு சொல்லி இப்படி இவங்க பூரா சொல்லியிருக்காங்க. அதனால பேரூராட்சிகள்ல வந்து என்ன அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு 20 ஆளோ ஒரு பேனரோ கொண்டு வந்து கூடலூர்ல போடுங்க. ஒன்றியத்துல இருக்கவங்க ஒரு 50 ஆளோ இப்படி சொல்லி கொண்டு வந்து கூடலூர்ல வந்து சிறப்பிக்கணும். ஏனென்றால் நம்ம வந்து நீங்க ஒரு ஆண்டிப்பட்டிக்கு வாரதை காட்டிலையும் கம்பந்தூதி பூரா கூடலூர்ல உங்களுக்கு சிம்பிளா வரணும்ன்றதுக்காகத்தான் உங்களுக்கு நாங்க இங்க போட்டிருக்கோம். ஏண்டா இங்க கன்னிமூலையிலிருந்து ஓட்டை எண்ணினாலே தமிழ்நாடு பூரா வந்து இங்க வந்து எண்ணிக்கை கூடுதலா போச்சுன்னு சொன்னா தமிழ்நாடே அந்த அரசியல் வந்து ஜெயிக்கும்ன்ற ஒரு ஐக்கியத்தில்தான் இதுவரையில வந்து ஆண்டிப்பட்டி தொகுதி கூட கூடலூரை ஜெயலலிதா இருக்கும்போது சேர்க்க சொல்லி அதை சேர்க்க வச்சாங்க. அதனால பயணம் நான் மாவட்ட செயலாளர் ஆரம்பித்த பிறகு நான் கன்னிமூலையிலிருந்து ஆரம்பிச்சு வரணும்ன்றதுக்காக தான் இங்க நம்ம போட்டு தேமுதிகவில் நான் 2011 கூடலூர்ல வந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையாக தேமுதிகவுக்கு சேர்மன் என்றது எடுத்து கொடுத்துருக்கோம். அதே முதல்ல எனக்கு வந்து மாவட்ட செயலாளர் கிடைச்சிருக்கு. அதே போல இங்க உள்ளவங்கள யாராவது எம்எல்ஏவுக்கு நம்ம போறது உறுதி. இதை நீங்க மட்டும் இது பண்ணிக்கிங்க. நம்ம மாவட்டத்திலே தெற்கு மாவட்டம் வந்து நம்ம சிறப்பா பண்ணணும் அப்படின்றது மட்டும் நம்ம இருக்கணும். ராதா கூட கொஞ்சம் என்னன்னே அப்படின்ட்டு கொஞ்சம் பயந்துட்டே இருக்காப்ல. ராதா பயப்படாத, கெச்சு மட்டும் போடு, மத்தபடி நான் வந்து உனக்கு உறுதுணையா நாங்க வந்து நாங்க நிற்போம். அங்க என்னன்னாலும் நாங்க வந்து நிற்போம். ஒரு என்னன்னா நீ புதுசா இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் ஒரு பயமா இருக்கு. ஆனா நான் எனக்கு அந்நியார் அங்க இருந்து மேல இருந்து தகவல் சொன்னனே, பழைய ஆளுவாசி பரமராசே பரமராசே நம்மளுக்கு பாயிண்ட் வருது, நீங்க போடணும்னே போடுனே பாத்துக்கிடுவோம் அப்படின்னு திமிராத்தேன்னு சொன்னாப்ல பரமராசு. ஏன்னா அது பழைய அரசியல்வாசி அந்த நூப்பம் தெரிஞ்சு நம்ம ஊராட்சியிலையும் வந்து சதீஷ் இப்ப உங்களுக்கு கீழே 14 ஊராட்சின்னு இருக்கீங்க. அந்த ஊராட்சி செயலாளர்கிட்ட பூரா எப்பா நம்ம தலைவி வராங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 10 10 தட்டியாவது வைங்கப்பா அப்படின்னு சொன்னா அவங்க படத்தை போட்டு அவங்க வைக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. அதை வந்து அதை வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த சமயம் குறையும். உங்க ஒன்றியத்திலே இப்ப வைக்கிறீங்கன்னு வைங்க, வச்சுனீங்கன்னா 14 ஊராட்சி கூடி ஒரு 14 தட்டி போட்டா நீங்க 3 தட்டி போட்டீங்கன்னாலே ஆயின 4 ஸ்பீக்கரை வச்சு 100 கொடி கட்டினாலே அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பிரமா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா ரூபாய் கொடுத்து பழக்கி வச்சிருக்காங்க ஆளுகளை கூப்பிடுறதுக்கு. நம்ம ஏதோ இப்ப உங்க ஏரியாவில எல்லாம் ஒரு 10,000 ரூபான்னா 100 ஆளு கூப்பிடலாம், ஒரு ஆளுக்கு 100 ரூபா மனை கூட கூப்பிடலாம். அப்படி ஒரு இதுவும் இருக்கு. பார்த்து இந்த இதுக்கு மட்டும் கொஞ்சம் சிறப்பா பார்த்து எல்லாம் நீங்க பண்ணுங்க. இதுல இருந்து உங்க அபிப்பிராயங்கள் என்ன என்றாலும் வந்து சொல்லுங்க. அதே போல நம்ம ஆண்டிப்பட்டி தொகுதியில வந்து எத்தனை பாயிண்டா வைக்கலாம்ன்றத பாருங்க. கூடலூர்ல இருந்து கிளம்புறதுக்கு ஒரு 5 மணி 5:15 ஆகும் அந்நியார் கிளம்புறதுக்கு. அப்படின்னா வந்து கடமலை மயிலத்துல இருந்து ஆண்டிப்பட்டிக்கு போனாலும் ஆண்டிப்பட்டியில ஒரு 8:30 மணி 9 மணி ஆனாலும் அங்க ஆளை நிப்பாட்ட முடியுமான்னு பார்க்கணும். அதே மாதிரி கண்டமனூர்லயும் கடமலை மயிலத்தையும் ஆளை நம்ம அந்த டயத்துக்கு மேல நிப்பாட்டணுமா என்னன்றதை பார்க்கணும். ஏன்னா நீங்க போன் அடிச்சு நான் அந்நியார் கூட இருக்கும்போது அண்ணே சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கண்டா நான் வந்து அதை சீக்கிரமா வர முடியாது. ஏன்னா அந்நியார் ஒரு தலை வருது, பாயிண்டை முடிச்சு அவங்க அந்த பாயிண்ட்டுக்கு வரத்தான் பார்ப்பாங்க. ஒவ்வொரு பாயிண்ட் வந்து நம்ம அந்நியார் வந்து வண்டியிலே நின்று பேசுற மாதிரியா இருக்கும் அந்த 2 பாயிண்ட்டுமே. அப்படி நம்ம பேசுறதுக்கு 4 முச்சந்தியா இருக்கணும். நீங்க போடுற பாயிண்ட் 4 தெருவுலையும் வந்து நிக்கிற மாதிரி இருக்கணும். நடு தெருவுல வந்து அந்நியார் வண்டி நிக்கும், அப்படி இருக்கு. அதனால இதை வந்து கம்பம் சட்டமன்ற தொகுதி பூரா கூடலூருக்கு நீங்க ஆளுகளை குறைஞ்சது ஒரு ஊராட்சின்னாலும் ஒரு 10 பேரை கூட்டுவாங்க. ஒரு பேரூராட்சினாலும் 20 Tour 15 பேராவது நீங்க கூட்டுவாங்க. ஒரு ஒன்றியம்னா நீங்க ஒரு 50 ஆளும், ஒரு நகரம் தான் ஒரு 50 ஆளும் கூட்டுவாங்க. நம்ம கட்சியை வலுப்படுத்தணும். தலைவிக்கு ஒரு கூட்டத்தை சிறப்பித்து நம்ம தெற்கு மாவட்டத்தை சிறந்த மாவட்டமாக ஆக்கி அந்நியாரை ஒரு எழுச்சியாக நல்லா நடத்தி கொடுக்குமாறு உங்களை பணிவுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதுல வந்து உங்க கருத்துக்கள் வந்து என்னன்றத நீங்க சொல்லலாம்.